இந்தியா கூட்டணி சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து நடிகை ரோகிணி பிரச்சாரம் செய்தார். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரிப்பதற்கு நடிகை ரோகிணி பழனி நகர், பாலசமுத்திரம், நெய்க்காரப்பட்டி, ஆயக்குடி பேரூராட்சி பகுதிகளில் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அரசின் திட்டங்களால் பயனடைந்துள்ள பெண்களின் முகத்தில் உள்ள சந்தோஷங்களை பார்த்தால் முதல்வர் செய்துள்ள திட்டங்கள் எவ்வளவு மகத்தானது என தெரிய வருகிறது என்றும், தற்போது நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வரும் திமுக ஆட்சியில் குறைகள் கூறிக்கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக எந்த நலத்திட்டங்களையும் செய்யாமல் இனி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நலத்திட்டங்களை செய்வோம் என கூறி வரும் அரசியல் கட்சியினரை நம்பாது செயல் மூலம் திட்டங்களை கொண்டு வரும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என நடிகை ரோகிணி பிரச்சாரம் செய்தார்.
நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதுவுமே மிகப்பெரிய உதவி. அது ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஒவ்வொரு மகளிருக்கும் இந்த Tamilnadu ல கொடுக்கப்படுகிறது. அது சில அவங்களுக்கு சேமிக்கப்படுகிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உதவியாக நான் கருதுகிறேன். அதற்கும் முதல்வர் அவர்களுக்கு இங்கே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல வந்து அவர் பார்க்கணும், உங்களுடைய கண்கள்ல தெரிய அந்த தெரிகிற அந்த சந்தோஷத்தை முதல்வர் பார்த்தாருன்னா அவர் செய்கிற இந்த பணி எவ்வளவு மகத்தானது அப்படின்றது அவருக்கு தெரியும். இப்படி மகளிருக்காக, விவசாயிகளுக்காக விவசாய கடன்கள் எத்தனையோ ரத்து செய்திருக்கின்றார். ஒரு பெரியவங்களும் கொடுக்கிற மாதிரி தான் இந்த உதவித்தொகை தொகை உங்களுக்காக உங்களுக்காகவே மட்டும்தான்.